வணக்கம் வாசக நட்புகளே, இது கேள்வியும் பதிலும் பகுதி. வருஷ வருஷம் ஜூலை அல்லது ஆகஸ்டில் என்னோடய வாசகர்கள்கிட்ட இந்த கேள்வி பதில் பகுதியை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நடத்துவேன். அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிவிட்டு, ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச கேள்விக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா புத்தக பரிசு கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதே தான் இந்த வருஷமும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நடக்குது. பட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய வாசகர்களை இழந்துட்டே இருக்கேன் அப்படின்னு என்ன பண்ணுது அப்படின்னா புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த வருஷம் எனக்கு ஒரு 8 கேள்வி தான் வந்திருக்கு. அந்த 8 கேள்விக்கு மட்டும்தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பதில் சொல்ல போகிறேன். 8 or 9 தான் வந்திருக்கு. அதுக்கு மேலே என்னென்னு பார்த்தீங்கன்னா வரல. இல்லை மேக்ஸிமம் போனாலும் ஒரு 10 கேள்வி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே என்னென்னா பெரிய கேள்விகள்லாம் எனக்கு வரல. இல்லை ஒரு வேளை என்னை பற்றி எல்லாமே நான் சொல்லிடுறதுனால பெருசாக எதுவும் கேட்க தோணலையோ என்னவோ. இது வந்து ஒரு சின்ன பகுதி தான். சீக்கிரமாகவே என்ன ஆயிரும்னா முடிச்சிருவேன். டெய்லியும் ஒரு கேள்விக்கு தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதில். அதனால் ஒரு வாரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பதிலும் பகுதி என்ன ஆயிரும் அப்படின்னா முடிஞ்சிடும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கேட்டுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா சொல்லுங்கள். என்னோடய எழுத்து எப்படி இருக்குது, என் எழுத்தில் எதாவது விஷயம் மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks.